எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W E I A S Academy. T N P S C group four notification வெளியிட்டிருக்காங்க. அதாவது நேற்று நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருப்பேன், கெஸ் பண்ணி கொடுத்துருப்பேன். நேற்று வந்தாலும் வரலாம், வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிறைய பேர் சார் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி, நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி நேற்று வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. It's just prediction தாங்க, ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும். அதாவது நான் என்ன வச்சு நான் என்ன பொறுத்தே நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு விதமான சந்தோஷம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க, இப்போ எக்ஸாம் வரப்போகுது, ஓகே இந்த தடவை நம்ம கிளியர் பண்ணிடணும். ஸோ அது ஒரு சந்தோஷம். இருந்தாலும் ஒரு பக்கம் பயமும், ஏன்னா நம்ம கண்டிப்பாக கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஆல்ரெடி வந்து படித்து முடித்தவங்களுக்கு இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும். ஏன்னா படித்து முடிச்சிட்டாங்க, டெஸ்ட்லாம் ப்ராக்டிஸ் போட்டாங்க. இப்போ இருக்கிற இந்த மாதங்களை கூட அவங்க அதை சரியாக பயன்படுத்துவாங்க, வெற்றி பெற்றுருவாங்க. சார் ஆல்ரெடி நான் வந்தேன் சார், நான் வந்து அரைகுறை தான் சார் நான் வந்து படித்தேன், அரைகுறை தான் சார் படித்தேன், இப்போ திரும்பி வந்து நான் கொஞ்சம் கண்டினியூ பண்ணும் அப்படிங்கிறவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். சார் நான் எதுவுமே படிக்கல சார், நான் பிகினர் ஃப்ரெஷர், இந்த தடவை ஃபஸ்ட் அட்டம்ப்டே கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ஓகே எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பாஸ்ட் is past, ஓகேங்களா? Past is past. இப்போ குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். இதை பற்றி நான் டீட்டெயிலாக வீடியோ பதிவு கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக, ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Okay, so last date and time for submission of online application அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபெப்ரவரி மாதங்க இருபத்தெட்டு இருபத்தெட்டு ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும், ஓகேங்களா? So last date, but last date வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம். அதே போல் நோட்டிஃபிகேஷன், அது என்னுடைய ஒரு சஜஷன் தான். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த உடனேயும் நம்ம வந்து டக்குன்னு சொல்லி அப்ளை பண்ணணும்னு இல்லை. மேபி ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் கூட நம்ம வந்து கரெக்டாக என்னென்னலாம் தேவையோ அதில் எல்லாமே நான் நான் சொல்கிறேன், என்னென்ன டீட்டெயில் நான் சொல்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தெளிவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். So application correction window சரி அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ டேட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, இதெல்லாமே நம்ம வந்து அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் எல்லாமே நம்ம வந்து இது ஒரு இது ஒரு நல்ல ஒரு இது தான் நான் வரவேற்கிறேன், ஓகேங்களா? ஏதாவது நம்ம வந்து தப்பாக இருந்தால் கூட நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம், அப்ளிகேஷனில் தப்பாக இருந்தால் கூட பண்ணிக்கலாம். So date and time of examination அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது முக்கியமான இது ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் முக்கியமான விஷயம் என்ன, இது என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் நைன் வந்து எக்ஸாம், ஓகேங்களா? இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதினே வச்சுக்கோங்க எக்ஸாம். இந்த ஒம்பது நாள் நம்ம வந்து லாஸ்ட் ஃபைனல் ரிவிஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அதே போல் இன்னைக்கு தேதி வந்து முப்பதுங்களா முப்பதுங்களா ஸோ ஓகே, இந்த மாதத்தை விட்டுருங்க, நம்ம ஃபெப்ரவரி ஒன், ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய வந்து ப்ரிப்பரேஷன் நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி, புதுசாக படிக்கிறவங்கனாலும் சரி, இல்லை வந்து திரும்பி ரீஸ்டார்ட் பண்ணுறதாலும் சரி, நமக்கு வந்து படிக்கிறதுக்கு டைம், குரூப் ஃபோருக்கு படிக்கிறதுக்கு டைம் ஃபெப்ரவரி ஒன்லேருந்து ஜனவரி ஒன்.
ஓகேங்களா? கிட்டத்தட்ட நாலு மாதம் இருக்குது. போதுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே. ஓகேங்களா? ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ் அப்படின்னா கூட ரைட், ஓகேங்க, த்ரீ மந்த்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபோர் மந்த்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்போ மூணு மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்செப்டை படிச்சுட்டு one month full and full revision பண்ணிவிட்டு அது கடைசி இருக்கிற ஒன்பது நாள் ஃபைனல் ரிவிஷன் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்தா கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். ஓகேங்களா? So one time registration and then online application. So புதிதாக வந்த மாணவர்கள் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதே போல் application correction window. Okay, so vacancies, அதாவது நம்ம முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்த்தோம். எப்போ எக்ஸாமினேஷன்? ஜூன் ஒன்பதாம் தேதி. ஓகேங்களா? படிக்கிறதுக்கு நமக்கு நாலு மாதம் இருக்குங்க. வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த தடவை நல்ல வேக்கன்சியே கொடுத்துருக்காங்க. ஸோ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் நிறைய பேர் வந்து சொல்கிறது விஏஓ என்னோட எய்ம் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நூற்றி எட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கேல் ஆஃப் பே அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, so total number of vacancies six two four four. So vacancies for reservation for meritorious sports persons are detected wherever applicable. Okay. Scheme of examination, அதாவது எக்ஸாம் எப்படி அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக்ஸாம் தான். சரிங்களா? ஒரே ஒரு எக்ஸாம் தான். மொத்தம் இரநூறு கொஷின் கேட்குறாங்க. ஸோ தமிழில் வந்து hundred questions. So G S history, geography, polity, economy, ethics, science, botany, zoology, physics, chemistry, இதுலேருந்து எழுபத்தஞ்சு. ஸோ மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றுக்கு one point five mark. So வந்து உங்களுக்கு வந்து முந்நூறு மார்க். ஓகேங்களா? ஸோ இரநூறு கொஸ்டினுங்க, டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸு. ஸோ தமிழ் வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸு. ஸோ ஜிஎஸ் வந்து ஒரு எழுபத்தஞ்சு. ஸோ மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸோ இன்னைக்கு கொஞ்சம் நேற்று கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுங்களா, அதனால் வந்து நேற்று சரியாக தூங்காதனால இன்னும் புரியல காலையில். ஸோ தமிழ் வந்து ஹண்ட்ரடு, ஸோ மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி, ஸோ ஜிஎஸ் வந்து ஒரு எழுபத்தஞ்சி. ஸோ டோட்டலாக வந்து இரநூறு கொஷின்ஸு. ஒரு கேள்விக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் என்னென்னா உங்களுக்கு வந்து மைனஸ் மார்க்ஸ் இல்லை. ஓகேங்களா? ஸோ மற்ற இதெல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் தரேன் உங்களுக்கு. ஓகே. ஸோ நிறைய பேர் நேற்றுலேருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க வெளியிட்டாங்க அப்படின்னு சொன்னால் தான் டக்குன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் பேட்ச்க்கான ஒர்க்கும் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டுருந்தாங்க. நேற்று லேட் நைட் ஆயிடுச்சு. அதான் கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஜஸ்ட் ஒரு ப்ரிடிக்ஷன் தான். நிறைய பேர் எப்படி சார் நீங்கள் கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணுறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி குரூப் டூ மெயின்ஸ் ரிசல்ட்டுமே அதே மாதிரி கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணோம். அது ஒரு ப்ரிடிக்ஷன் தானேங்க, இது வரலாம் வராமலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் கரெக்டாக அதை வெளியிட்டாங்க அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து நம்ம group one notification, group two notification எல்லாமே வந்து கரெக்டாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். அதனால என்ன விஷயம்னா அதை நான் இன்னொரு வீடியோ பதிவு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இன்னொரு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து இப்போ group four, group one, group two, so இது எல்லாமே வந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வரப்போகுது. அதாவது எல்லாமே வந்து கலந்து இது பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு எக்ஸாமினேஷன் சூஸ் பண்ணி அதுக்கான ப்ரிப்பரேஷன் கொடுத்தா இந்த தடவை கிளியர் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியுதுங்களா? எல்லாமே நம்ம கலந்து படிச்சுட்டு இது பண்ணுறது பதிலாக ஏதோ இப்போ குரூப் ஃபோராக குரூப் ஒன், குரூப் ஒன்னா group one, group two group two, அது மாதிரி பண்ணால் கிளியர் ஆயிரும் அப்படின்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். Okay, so thank you thank you thank you thank you thank you thank you so much. எல்லாருக்கும் ஆல் the பெஸ்ட்டுங்க. பேட்ச் அப்படிங்கிறத பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஓகே, ஸோ பேட்ச் வந்து ஒரு டூ டு த்ரீ டேஸில் வந்து அப்டேட் பண்ணிடுறேங்க. ஓகேங்களா? அப்டேட் பண்ணிடுறேன். ஸோ ஃபீஸ் வந்து மோஸ்ட்லி வந்து ஹண்ட்ரட் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ பார்த்துக்கலாம். Thank you.